I saw my wife with love after around 20 years.
Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
இப்போ தனித்தனியாக ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, ஃபேமிலியாக ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
Okay, sure. என்னன்னா எல்லாருக்கும் இமோஷன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றோம், எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல, இல்லைன்னா எக்ஸ்பிரஸ் பண்ணா இன்னொருத்தவங்க வந்து புரிஞ்சுப்பாங்களா இல்லையா, we expect இல்ல. இப்போ நான் இமோஷனை கொட்டுறேன்னா அதுக்கு அட்லீஸ்ட் அக்செப்டன்ஸ் வேணும், புரிதல் வேணும். ஜட்ஜ்மெண்டலாவும் இருக்கக்கூடாது இமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றச்ச. But this is a place where நீங்க எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ண வேணாம், நீங்க எதுவுமே சொல்ல வேணாம். You can just ஒரு கட்டிப்புடி வைத்தியம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. Simple as that. Life is so simple. And அந்த வார்ம்த்லயே வந்து you break down. உனக்கு என்ன கவலை, உனக்கு என்ன கவலை, எல்லா கவலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. சிலது மிக்ஸ் அண்ட் மேட்ச் ப்ரொபோர்ஷன் தான். பட் எதுவுமே கேட்க வேணாம், எதுவுமே சொல்ல வேணாம், ஜட்ஜ்மெண்டலாவும் யாரும் இல்லை. இது வந்து அந்த இமோஷன்ஸை எக்ஸ்பிரஸ் பிரேக் டவுன் பண்ணி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணாலே பாதி விஷயம் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இமோஷன்ஸ், பைல்ட் அப் இமோஷன்ஸ் தான் நம்மளால வெளியில எடுக்க தெரியாம முழிச்சிட்டு இருக்க பாதி ஸ்ட்ரகிள். உலகத்துல இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லை, நம்மளுக்குள்ளார இருக்கிற போராட்டம், அந்த இமோஷன்ஸ் வெளியில வர போராட்டம் தான் வந்து நம்மளுக்குள்ளார ஒரு இமேஜ் வச்சிருப்போம், வெளியில இன்னொருத்தவங்க நம்மளை பத்தி ஒரு இமேஜ் வச்சிருப்பாங்க. எங்கேயாச்சும் அந்த இமேஜை விட்டு வெளியில போயிடுவோமா, பிரேக் ஆயிடுமா? இந்த place is that place where you யாருமே தெரியாதது யாரும் யாருக்கும் தெரியல ஒண்ணு. அண்ட் நான் ஜட்ஜ்மெண்டல். இவங்க இப்படி கஷ்டப்படுறாங்களா, இல்ல புடிச்சி தூக்குறதோ சரி, இல்ல இல்ல உன்னால முடியும், நான் ஜாக் பண்ணனா கூட தெரியல, யாரோ என்ன புடிச்சி புடிச்சி தூக்கி இந்த சின்ன பசங்களை பண்ற மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து not judgement. இங்க வந்திருக்காங்களே இவங்களே பண்ணிக்கலாமேன்ற ஒரு இது இல்லாம எங்கேயும் ஜட்ஜ்மெண்ட் இல்லாவும் இல்லை. ஸோ அந்த அமைப்புல வந்தோடனே you are open to அந்த டேம்ஸ் எல்லாம் உடச்சிக்கிட்டு வரும் தெரியுமா, அந்த மாதிரி தான் இருந்தது எல்லாத்துக்கும். So it's so fresh. And இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் எல்லா இடத்துலயும் இருந்தா சும்மா ஒரு ஹக் can make a டிஃப்ரென்ஸ்னா எவ்வளோ பெரிய விஷயம். யாரு யாருன்னுட்டு அந்த எங்க பாட்டி அவங்க அண்ணன் எல்லாம் வந்து ரொம்ப கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்து நெத்தியில கொடுப்பாங்க. அப்பெல்லாம் கிண்டல் பண்ணுவேன், ஏன்னா சின்ன வயசு இல்ல, அப்பெல்லாம் அந்த திமிரும் இருக்கும்ல.
இப்ப பாக்குறச்ச அவங்க வந்து யாரு புதுசு பழசு யாருன்னுட்டும் கவனிக்க மாட்டேன். கட்டி பிடிச்சி ஒரு நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்துருவாங்க. நான் கூட நினைப்பேன், எப்படி இப்படி பண்ண முடியுது, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்துக்கும் பண்றாங்களே, what is it? But அவங்களுக்கெல்லாம் எசன்ஸ் இருந்தது, லவ் தான் ஆக்சுவலா, வேற எதுவுமே இல்லை. அந்த பாசத்தை கொடுக்க முடிஞ்சுது. இப்ப பாசம் நம்மளே தேடிட்டு இருக்கோம், நம்மளுக்கே பற்றாக்குறையில இருக்கு, நம்மளும் செல்ஃப் லவ்வும் பற்றாக்குறையா தான் இருக்கு. அப்புறம் அது நிறைஞ்சி தானே மிச்சவங்களுக்கு கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அக்ஷயா பாத்திரமா நீங்களா இருக்கீங்க, நாங்களும் அந்த மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். அண்ட் இது வந்து என்ன சொல்றது, எங்களுக்கெல்லாம் 50 வயசுல குடுப்பின இருந்தது, இந்த குட்டிக்கு இந்த வயசுலயே குடுப்பின இருந்தது. So never too late, but we are really ஹாப்பிங்க. Thank you.
இப்போ meditation முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு? முன்னாடி ஃபேமிலியா இருந்திருப்பீங்க, முன்னாடி என்ன மாதிரி எண்ணங்கள் வந்துச்சு ரெண்டு பேரும் இப்போ பார்த்துக்கிட்டப்போ வீட்டில் இருந்தப்போ இப்போ
இவர் சொன்னார் சால்சா கிளாஸ் போகணும்னாரு. So that was a big. இவர் எப்போ ஃபோனும் எல்லாம் மல்டி டாஸ்கிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட தான் இருப்பார். TV, phone, laptop. Human interaction was very needed, தேவைப்படல. He was taken care of. Life நீடுக்கு இந்த 3 கருவிகளும் தேவை, அதுதான் ஓடிட்டு இருந்தது. டைமும் இருக்காது பேசுறதுக்கு. அந்த ரஷ்ல தான் நான் ஏதாச்சும் கம்யூனிகேட் பண்ணும், பாதி விஷயம் கம்யூனிகேட் பண்ணாமே ஓடி போயிடும். இவரு வந்து சால்சா கிளாஸ், சால்சா வருமா, டான்ஸே வருமா இல்லையான்னுட்டு அடுத்த கொஸ்டின். ஒரு பிளான் வச்சு சால்சா கிளாஸ் 2 பேரும் போகணுன்றது வந்து எனக்கு பெரிய குஷி, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட். போறோமா இல்லையான்றது அடுத்தது. சொன்னதே வந்து போயிட்டு நம்ம சால்சா டான்ஸ் ஒரு ஆடியன்ஸ்க்கு கொடுத்த மாதிரி. அண்ட் என்ன சொல்றது, it's a transformation, ஒரு ஷிஃப்ட். இப்படியே நோக்கி பார்த்துட்டு இருந்தோம், வாழ்க்கை இப்படிதான் ஓட போதா இப்படி. பட் இதெல்லாம் ஒண்ணுமே, பர்பஸ் இன் லைஃபே ஒண்ணுமே இல்லை. என்னத்துக்கு அப்புறம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எதுவுமே ஒண்ணுமே இல்லை. ஸோ இருக்கிற மூமெண்ட்டை ஹாப்பியா செல்ஃப் love நடஞ்சாதான் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். செல்ஃப் love இல்லை நான் மிச்சவங்களெல்லாம் லவ் பண்றேன்றது வந்து இப்போ ஐ ரியலைஸ்ட், என்னை பொறுத்த வரைக்கும் that is not true. நீ self love and self satisfaction இல்லாம நீ இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கவும் முடியாது, அதை எதிர்பார்க்கவும் முடியாது. நீ பண்றதுலாம் நீயே செல்ஃப் love இல்லாம நீயே சாட்டிஸ்ஃபைடா இல்லாம இன்னொருத்தவங்களுக்கு ஏதோ பண்றேன்னா அதுவும் அந்த எனர்ஜியே இன்கம்ப்ளீட். அப்புறம் நீ அவங்களுக்கு கொடுக்குறேன்னா இன்கம்ப்ளீட் எனர்ஜியை தான் சர்க்குலேட் பண்ற. ஸோ எது பண்ணாலும் ஹாப்பியா ஆத்மார்த்தமா ஃபுல் செல்ஃப் லவோட 100%ஓட கொடுக்கணும்னுட்டு ஒரு நாலேஜோட எடுத்து ப்ராக்டிஸ்ல கொண்டாடணும்னுட்டு ஒரு ஆசை. அடுத்தது வந்து எதுவும் யோசிக்காம யாருனாலையும் ஹக் பண்ணி ஜஸ்ட் that Haq, அந்த வார்ம் ஹக் போதும். யாருக்கும் நீ இதை சாதிப்ப அதை சாதிப்ப, அந்த கவலையை தூக்கி போடு, இதை கவலை, வார்த்தையே தேவையில்லை, ஆக்ஷன் மட்டுமே போதும். ஒரு ஹக் மட்டுமே can transform so many லைஃப்ஸ்னா. Thank you. நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல. மரியா கார்டஸ்னு ஒரு ஃப்ரெண்டு ஹைதராபாத்தில் ஏர்போர்ட்டில் வச்சு எனக்கு நெத்தியில் முத்தம் கொடுத்தாங்க. அப்போ கோவப்பட்ட என் பொண்டாட்டி இப்போ கோவப்பட மாட்டா. என்னோட வாழ்க்கையில் வந்து ஒரு மாட்டுக்காரனாக வாழ்ந்துட்டு மாட்டுக்காரனாவே செத்து போயிடுவேன்னு நினச்ச ஒரு டிஃப்ரென்ஸை வந்து ஆண்டவன் எனக்கு எவ்வளோ விஷயம் கொடுத்துருக்கான். I'm really happy. First thing, I saw my wife with love after around 20 years. So it was impossible. நான் வந்து ஒரு ரன்னிங் மிஷின், எனக்கு எந்த எமோஷனும் கிடையாது. I am a typical robot. ஒரு வேலை இருந்ததுன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். நடுவில் யார் வராங்க என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியாது. ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாதான் முன்னேற முடியும் அப்படின்னும் போது கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்தையே வாழ்க்கையாக வாழக்கூடாது. ஆனால் ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டா தலையை அடமானம் வச்சாது அதை காப்பாற்றணுன்றது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். ஸோ எப்பயுமே புவனேஸ்வரி புத்திரன் சத்யநாராயணன் தான் கோயிலே போய் வேண்டுவேன். அப்பா பேர் சொல்லிலாம் சாமி கும்பிட்ட பழக்கம் இல்லை. ஆனால் எங்கள் அப்பா என் கூடயே 86 வயசு வரைக்கும் இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுத்த தொந்தரவோட மற்ற எந்த பையனும் அவங்க அப்பாவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எங்கள் அப்பா வந்து அது எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அப்பா கிட்ட நீ எனக்கு என்ன பண்ண அப்படின்னு ஒரு தடவை காரில் கூட்டின்னு போகும்போது கேட்டிருக்கேன். அதையும் எங்கள் அப்பா வந்து ஒரு ஸ்பிரிட்டோட எடுத்துட்டு என்கிட்ட சொன்ன அந்த நினைவுகள். எங்கள் அப்பா இறந்த கோவிட்ல இருந்து எங்கள் அப்பாவை நான் நினைச்சு அழுவுறதுக்கு எனக்கு ஒரு 3 மாதம் ஆச்சு. அந்த அளவுக்கு எனக்கு வந்து உள்ளுக்குள்ள அடக்கிற தன்மை இருந்தது. எல்லாத்தையும் அடைச்சி வச்சுப்பேன், எதையுமே சொல்ல மாட்டேன். எதையும் சொல்லாம இருந்தே பழகியாச்சு. அது மாதிரி தான் பொண்டாட்டி கிட்ட லவ் கூட சொல்ல தெரியாது. ஸோ பசங்க கிட்ட லவ் அஃபெக்ஷனாக காட்ட தெரியாது. கோபம் மட்டும் ஒரு லெவலுக்கு மேலே. ஏன்னா என் காரியம் நடக்கணும்னா கோபம் ஒரு பெஸ்ட் டூல் அப்படின்றத வந்து யூட்டிலைஸ் பண்ணியே ஜெயிச்சு ஜெயிச்சு நம்ம அதையே டெக்னிக்காக யூஸ் பண்ணுறது. பட் நான் வந்து ஒரு 10 வருஷமா மாப்பிள்ளை கிட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். அவர் வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரும்போது தம்பி போயிட்டான், நீங்கள் நிச்சயமாக அட்டன் பண்ணணுமாமா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொன்னார். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு வாட்டியும் தள்ளி போச்சு. மார்ச்சில் பிளான் பண்ணோம், மார்ச்சில் ஒரு எக்ஸாம் வந்தது, ஏப்ரலில் எக்ஸாம் வந்தது. இன்றைக்கும் என் பையன் எக்ஸாம் தான் எழுதுறான். அதை எழுதுறானா இல்லையா, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்ற ஒரு இது இல்லை, அதை அவன் பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலேயே காலையில் நான் எதுவும் ஃபாலோவும் பண்ணலை. நேத்திக்கு டான்ஸ் பண்ண வச்ச எல்லாருக்கும் வந்து first I have to say thanks. என்னோட 25வது திருமண நாள் நாளைக்கு காலையில். So I celebrated it yesterday itself. So நிறைய வெளியில் போவேன், சுற்றுவேன், பசங்களோட போகணும்னு நினைப்பேன். எல்லாத்தையுமே வந்து காருக்குள்ளேயே முடிச்சிருவேன். என்னோட டைமே வந்து ட்ராவல் டைம் தான். நான் யூகேலேருந்து இந்தியா திரும்பி வரும்போது என் பையனுக்காக வந்தேன். அப்போ கூட என் பையனுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னேன். என் ஃபேமிலியோட இருக்கணும்னு வரல. நான் இப்போ நான் வாழப்போகிற ஒரு ஒரு நாளும் என்னோட ஃபேமிலியோட சந்தோஷமா இருப்பேன். அவங்க எல்லாரும் எனக்கு ஆண்டவன் கொடுத்த பரிசா எடுத்துக்கிட்டு உங்க அத்தனை பேரோடையும் நான் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி இந்த வாழ்க்கையை முழுமையாக கம்ப்ளீட் பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கையோட I am closing this. Thank you.
இப்போ கடைசியா உங்க love சொல்லிடலாம்.
நாளைக்கு வரைக்கும் தள்ளி போட வேண்டாம்.
இந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் லவ் பண்ண வச்ச ரெண்டு பேருக்கு நான் thanks சொல்லணும். அகிலா அண்ட் பானு. இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நிச்சயமா எனக்கு ரொமான்ஸ் பண்ண தெரியுன்ற விஷயத்தை நம்பி ஏமாந்த இந்த பொண்ணுக்கு I have to say sincerely I love you, but I don't know how to express it.
Accept. Thank you.
கொஞ்சம் லேட் ஆகும்.
You were too late.
So எல்லாமே ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ண போறதுக்காக போகும்போது எதுவுமே நான் பண்ணல. ஃபேக்ட்ரியிலேருந்து கிளம்புறேன், நீ இது பண்ணிட்டியா அது பண்ணிட்டியான்னு ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஃபேக்ட்ரியில் இருக்காங்க, ஒருத்தவங்க கார்பரேட் ஆஃபீஸில் இருக்காங்க. நான் எதுவுமே பண்ணல. இந்த பொண்ணை மீட் பண்ணணும் அப்படின்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவள் வரப்போறா. 45 மினிட்ஸ் டைம் இருக்கும் என்கிட்ட. நான் அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு வரதுக்கு தான் என்கிட்ட டைம் இருக்கு. கார்டு வாங்குறதுலேருந்து பொக்கே வாங்குறதுலேருந்து எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சு நான் தான் பண்ண மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் thanks சொல்லணும். Everything was God given. I have no regrets in my life.
அன்னைக்கு ஆக்சிடென்ட்ல இருந்து திருப்பி வந்து நான் திருப்பி வாழ்க்கையை நடத்துவேன் அப்படின்னு நான் நினைக்கல. ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்து எனக்கு ஆண்டவன் வந்து என் மேலே ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கிறத வந்து நான் உணர்ந்து தான் வாழறேன். ஸோ அதில் வந்து எனக்கு இது கிடையாது. But at times because of my nature நான் நிறைய பேரை ஹர்ட் பண்ணியிருப்பேன். இங்கே என்னை பார்த்த உடனே யாருக்கும் பிடிக்காது. Because I am normally a rough faced person. இன்னும் தாடி கீடி மீசெல்லாம் பெருசாக வச்சுருப்பேன். அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறது, I am very soft inside, but I pretend to be a rough person. Thank you.
I take this opportunity Bargunan அண்ணனுக்கும் வனஜாக்கும் thank பண்றதுக்கு.
Thank you, thank you.
ஏன்னா ஸ்பிரிச்சுவல் க்ரோத்ல அவங்க வந்து ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் எங்களுக்கு. அண்ட் சும்மா சொல்லிட்டு விட மாட்டாங்க. யூஸ்வலாக நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இதை நான் போனேன் பண்ணேன் இப்படி இருந்தது எனக்கு இவர் வந்து ஒரு என்கிட்ட அவ்வளோ ஷேர் பண்ண, இவருக்கு அந்த புஷ் அவர் கொடுத்தா அது ஒரு மியூச்சுவல் கனெக்ட் இருக்கும் ஸ்பிரிச்சுவல்ல. அவர் சொன்னா இவர் வந்து அதை தட்ட மாட்டாரு அண்ட் கொஞ்சம் ஊற போடுவாரு. நான் பட் நிஜமா இந்த புஷ் வந்து பர்குனால இல்லைன்னா இல்லை. Thank you, thank you full team. Thank you ஐயா. டீமுக்கு ரொம்ப thanks, கர்மயோகிக்கு ரொம்ப thanks, சமையல் பண்ண அன்னதாத்தாக்கு ரொம்ப thanks. Thank you.
என்ன புண்ணியம் செய்தேனோ?